கலிமா ஜம்ஜீதே சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வலா அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியுல் அலீம்.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாமா.
மாஷா அல்லாஹ், கலிமா ஒப்பித்தல் போட்டி நிறைவு பெற்றது. துவா ஒன்னாம் வகுப்பிலிருந்து மூணாம் வகுப்பு வரை துவா பாசிமா ஹைதர் அலி. துவா போட்டி பாசிமா ஹைதர் அலி.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கழிவறையில் நுழையும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிசி. கழிவறையிலிருந்து வெளியேறும் போது ஓதும் துவா. குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அஸ்ஹப அன்னில் அதா வாஃபானி வாஃபானி. வீட்டிலிருந்து வெளியேறும் போது ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பள்ளி
தூங்கும் போது ஓதும் துவா.
தூங்கும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம இன் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா.
போயிட்டு வாங்க, போதும். மாஷா அல்லாஹ். அடுத்து ஃபாஹியா டாக்டர் ஹைதர் அலி. துவா செய், துவா செய்.
கழிப்பறைக்கு செல்லும் போது ஓதும் கழிப்பறையில் நுழையும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிசி. கழிப்பறையிலிருந்து வெளியேறும் போது ஓதும் துவா. குஃப்ரானக்.
குஃப்ரானக
அல்ஹம்துலில்லாஹ்
அல்ஹம்துலில்லாஹில்லதி.
அல்ஹம்துலில்லாஹில்லதி
உணவு அருந்தும் போது ஓதும் துவா, சாப்பிடுவதற்கு முன் ஓதும் துவா.
பிஸ் அல்லாஹும்ம
ம்
பிஸ்மில்லா.
பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லாஹ்.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாங்கம்மா.
அடுத்தபடியாக ரிசா நிசா ரியாஸ் கான்.
எதையோ மாறன்.
நான் கேட்கும்போது சொல்லுங்க. எதையும் பாராட்டும் போது ஓதும் துஆ.
மாஷா அல்லாஹ்.
தும்மல் வந்தால் ஓதும் துஆ.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிரச்சனை எழும்போது ஓதும் துஆ.
தவக்கல்து அலல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாங்கம்மா.
அடுத்தபடியாக ஹாஜரா ரஃபீக். இப்போது நிசாரிசா.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
யாருக்கும் நன்றி கூறும்போது ஓதும் துஆ.
ஜஸாக்கல்லாஹ்.
எதையும் ஆரம்பிக்கும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹ்.
எதையும் நினைக்கும் போது ஓதும் துஆ.
இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாங்கம்மா.
அடுத்தபடியாக ஹுதா, மன்னிக்கவும், சாஃபியா நவாஸ்கான். சாஃபியா நவாஸ்கான்.
ஹுதா.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
பிறர் தும்மும் போது ஓதும் துஆ.
யர்ஹமுல்லாஹ்.
தவறை எண்ணி வருந்தும் போது ஓதும் துஆ.
அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
எதையும் புகழும் போது ஓதும் துஆ.
சுப்ஹானல்லாஹ்.
எதையும் ஆரம்பிக்கும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹ்.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாங்கம்மா.
அடுத்தபடியாக சாஹிரா மைதீன் பாவா. சாஹிரா.
எதையும் ஆரம்பிக்கும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹ்.
எதையும் புகழும் போது ஓதும் துஆ.
சுப்ஹானல்லாஹ்.
யாருக்கும் நன்றி கூறும் போது ஓதும் துஆ.
ஜஸாக்கல்லாஹ்.
பிரச்சனை எழும்போது ஓதும் துஆ.
தவக்கல்து அலல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாமா.
அடுத்தபடியாக சாஹிரா சொல்லியாச்சா? அப்ரோஸ் அப்ரோஸ் அரஃபாத் அலி.
அஃப்ரோஸ் வரலையா?
அப்ரோஸ் அரஃபாத் அலி.
வரலையா?
அப்சீனா, அது களிமா சொல்லிவிட்டது. அசீனா சாலிஹா. அசீனா சாலிஹா.
ரஹ்மான் ரஹீம்.
எதையும் ஆரம்பிக்கும் போது ஓதும் துஆ. துஆ. ஆடை அணியும் போது ஓதும் துஆ.
ஆடை அணியும் போது ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி மவ்வாரி பிஹி மவ்வாரி வதஜம்மலு வி ஹயாத்தி. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன் எனக்கு ஆடை அணிவித்தான். அதன் மேலும் என் வெட்கஸ்தனத்தை நான் மறைத்து கொண்டேன். அதன் மூலம் என் வாழ்க்கையை அலங்காரத்தை பெற்றேன்.
மாலை நேரத்தில் ஓதும் துஆ.
கண்ணாடி பார்க்கும்போது ஓதும் துவா.
கண்ணாடியில் முகம் பார்க்கும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம அன்த அஸ்ஸந்த ஹல்கி ஃபாசின் குல்கி. பொருள்: நாயனே, நீ என்னுடைய வெளித்தோட்டத்தை அழகுபடுத்தியது போல் என் அகத்தோட்டத்தையும் அழகுபடுத்துவாயாக. மஸ்ஜிதிக்குள் நுழையும் போது ஓதும் துவா.
ஆ சொல்லுங்க.
அல்லாஹும்ம மஃப்தஹலி அபுவாவ ரஹ்மதிக. பொருள்: அல்லாஹுவே, நீ என்னுடைய உன்னுடைய ரஹ்மத்துடைய வாசலை எனக்காக நீ திறந்து வைப்பாயாக.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாங்க. சரி
கேர்ள்ஸ். அடுத்தது வின்னர் குரூப். வின்னர் குரூப் துவா. வின்னர் குரூப்ல துவா அசீமா அஸ்மியா இலியாஸ். அஸ்மியா இலியாஸ் துவா குரூப் அஸ்மியா இலியாஸ்.
பாப்பா,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கழிப்பறைக்குள் நுழையும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிசி. கழிப்பறை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா. குஃப்ரானக. வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
கண்ணாடி முகம் பார்க்கும்போது ஓதும் துவா இல்லையா? அடுத்த துவா சொல்லுங்க.
பள்ளிக்குள் நுழையும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம மஃப்தஹ்லி அபவைப ரஹ்மதிக. பள்ளியை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக மின் ஃபஹ்லிக.
மாஷா அல்லாஹ், போயிட்டு வாங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
ஹாஜரா அஹமது தவாரிஸ். ஹாஜரா அஹமது தவாரிஸ் டாட்டர் ஆஃப் ஹாஜரா.
ஹாஜரா.
அடுத்தபடியாக அப்சரா. ஹாஜரா யாரு? ஹாஜரா ஹாஜரா
ஹாஜரா.
தவாரிஸ். ஹாஜரா டாட்டர் ஆஃப் தவாரிஸ்.